இந்த மார்கழி மாதம்லாம் இருக்குல்ல, மார்கழி மாதம் இந்த கோயில்களில், இந்து கோயில்கள்லாம் ஒரே பாட்டு, காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி ஒரே பாட்டு. நம்ம வீட்டில் வந்து எதுவும் புத்தகம் எதுவும் படிக்க முடியல, ப சின்ன பசங்களும் சரி யாருமே சரி ஒரு படிக்க முடியாத மிகப்பெரிய தொந்தரவாக இருக்குது. அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கோயில்களில் இருக்கவங்களாம் அவங்களுக்கு மட்டுமே கேட்குற மாதிரி, இந்த கோயிலில் மட்டுமே கேட்குற மாதிரி பாட்டு போடுங்க. ஊருக்கெல்லாம் ஏன் கேட்குறீங்க? ஏன் ஏன் கேட்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த என்ன ரேடியோவா இல்லை? அந்த காலத்தில் தான் வந்து கல்யாண வீட்டிலலாம், ஏன்னா ஊரில் எந்த ரேடியோவும் கிடையாது. அன்றைக்கே ஒரு கல்யாண வீட்டில் ரேடியோ கட்டினாங்க பழைய காலத்தில், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரேடியோ கட்டினாங்கன்னா அன்றைக்கெல்லாம் ரேடியோ கிடையாது, டிவி கிடையாது. அதனால அது எல்லாம் வரவேற்புக்குரியதாக இருந்தது. இன்றைக்கி வீட்டுக்கு வீடு தான் ரேடியோ இருக்குது, டிவி இருக்குது. ஏன் ஊருக்கெல்லாம் நீ பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற? ஆ அப்போது உனக்கு நீ பாட்டு மற்றவங்கள ஏன் தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்க? படிக்கிறவங்க தனி மனித சுதந்திரத்தில் ஏன் தலையிடுற? அப்போ இது ஒரு ரவுடிசம் தான். இது ஒரு இது ஒரு வன்முறை, தொந்தரவு பண்ணுறாங்க மக்களை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு. ஆனால் இது வந்து மக்கள் எல்லாத்தையும் சகிச்சுக்கிறாங்க. ஆனால் நீ பாட்டு போடு தப்பு இல்லை, உனக்கு மட்டும் கேட்குற மாதிரி ஒரு கோயிலில் பாட்டு போடுறியா, அந்த கோயிலுக்கு மட்டும்தான் அது கேட்கணும். கோயிலுக்குள்ளே போனால் அந்த காம்பவுண்டுக்குள்ளே போனால் அந்த பாட்டு கேட்குற மாதிரி வச்சுக்கோங்க. மற்றவங்களை தொந்தரவு பண்ணுற மாதிரி ஏன் பாட்டெல்லாம் போடுறீங்க? ஒரு வேலை பார்க்க முடியல, காலையிலையும் சரி, காலையில் எழுந்திரிச்சு ஒரு வேலை பார்க்கலான்னா ஒரே பாட்டு சத்தம். அப்புறம் பார்த்தா சாயந்தரம் வந்து, அதனால கோயில் இருக்கிற ஊரில் குடியிருக்க குடியிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குடியிருக்க கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, கோயில் பக்கத்தில் குடியிருக்காது. கோயில், இந்த தேவாலயம், இந்த மாதிரி ஏதாவது தொ மத வழி மு இந்த மு முஸ்லிம் மசூதி, இந்த மாதிரி மத வழிபாட்டு நிலையங்கள் இருக்குல்ல, இது பக்கத்துலேயே குடியிருக்கக்கூடாது. ஏகப்பட்ட தொல்லை, தொல்லையோ தொல்லை தொல்லை, யாரும் படிக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து பொதுவாக குடியிருக்கணும். வாடகைக்கு வீடு எடுக்கிறீங்களா, சொந்த வீடு கட்டுறீங்களா, பக்கத்தில் ஏதாவது வழிபாட்டு தலம் இருக்கா, சர்ச் இருக்கா, மசூதி இருக்கா, கோயில் இருக்கா, இது பக்கத்தில் குடியிருக்கவே குடியிருக்கவே கூடாது. குடியிருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே தொல்லை. உங்கள் பசங்க படிச்சுக்கிட மாட்டாங்க, படிக்க முடியாத அளவுக்கு இந்த ரொம்ப தொல்லையாக இருக்கும். காலையில் அதிகாலையில் போட்டுருவாங்க, அதிகாலையில் எழுந்துச்சி ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் அப்படி எதாவது பண்ணணும் அப்படின்னா உங்கள் வீட்டுக்குள்ளே எதுவும் வெளி சவுண்டு உள்ளே வராத அளவுக்கு நீங்கள் சவுண்ட் ப்ரூஃப் ப்ரூஃப் ஷீட்டெல்லாம் போட்டு தான் நீங்கள் பண்ணணும். அந்த மாதிரி படிக்கிற ரூமு அப்படின்னு போயிட்டு அது மாதிரி யாராவது ரூமை வந்து செட்டப் பண்ணிக்கணும். ஆனால் நீங்கள் வீட்டுக்கு எப்போ பார்த்தாலும் அந்த ரூமில் இருக்க முடியுமா? வெளியில் வருவீங்க, உங்கள் வீட்டுக்கு வெளியில் வருவீங்க. இது வந்து உங்களுடைய மன ஒருமைப்பாடை பாதிக்கும். உங்களால் வந்து எதையும் கான்சன்ட்ரேஷனோடு பண்ண முடியாது. நீங்கள் எப்போவுமே பலவீனமாக இருப்பீங்க, மன உறுதி இல்லாமல் போயிடும். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்கும்போது உங்கள் அனுமதி இல்லாமலே இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது நீங்கள் அதை கேட்பீங்க. உங்கள் மனசு வந்து உறுதியாகவே இருக்காது. நீங்கள் நினச்சதை செய்யவே முடியாது. மன ஒருமைப்பாடு என்பது தேவை. எந்த ஒரு வேலையிலையும் அந்த மன ஒருமைப்பாடு என்பது தேவை.
அந்த மன ஒருமைப்பாடு நம்ம என்ன இயல்பாகவே வந்து நம்ம வந்து தூங்கி முழிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதிகாலையில் தூங்குறோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஓய்வு எடுத்திருப்போம், நல்ல மன ஒருமைப்பாடு நல்லா, அப்போ அந்த நேரத்தில் படித்தா நல்லா புரியும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து மொபைல் ஃபோனை எதுவும் பார்க்கக்கூடாது, டிவி எதுவும் பார்க்கக்கூடாது, பாட்டு எதுவும் கேட்கக்கூடாது, ரேடியோ பாட்டு எதுவும் கேட்கக்கூடாது. கேட்டாக்கா அந்த காலையில் கிடைக்குது பாருங்கள் அந்த மன ஒருமைப்பாடு, அது நமக்கு கிடைக்காம போயிடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து மொபைல் ஃபோனோ டிவியோ ரேடியோ பாட்டோ எதையுமே எப்போவுமே நம்ம என்ன பண்ணணும்னா சாயந்தரம் தான் பார்க்கணும். ஏன்னா காலையில் நம்ம கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் பண்ணணும். எது நமக்கு கஷ்டம்? நம்முடைய படிப்பாக இருக்கலாம், பசங்களுக்கு படிப்பு, வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த வேலை, அது சம்மந்தமாக தான் அவங்க சிந்திக்கணும். சாயந்தரமாக தான் ஃபேஸ்புக்கெல்லாம் பார்க்கணும். ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, ரேடியோ இதெல்லாம் சாயந்தரமாக தான் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் வச்சுக்கணும். அதுக்கு இதுக்கு இடையில நம்ம கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் முடிக்கணும் முடிக்கணும். காலங்காத்தால நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, டிவி கேட்குறீங்க, இந்த மாதிரி பாட்டு சத்தத்தை கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. கோயிலில் பாட்டு போடுவாங்க, அதெல்லாம் உங்கள் காதில் விழும்போது உங்களுக்கு மன ஒருமைப்பாடே இருக்காது. எதையும் வந்து ஒரு புத்தகம் படிக்க முடியாது, ஒரு வேலையை நீங்கள் ஆழ்ந்து செய்ய முடியாது. அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து மன ஒருமைப்பாடு இல்லாமல் ஒரு நீங்கள் ரொம்ப அவஸ்தைப்படுவீங்க. நீங்கள் செய்கிற வேலை சிறப்பாகவே இருக்காது. இப்போ சாயந்தரமாக தான் நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் பார்க்கணும், எது வேணாலும். அப்போ நீ இது வந்து உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணணுங்கிறது நீங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கணும். இந்த மாதிரி கோயில்கள்லேயும் தேவாலயத்துலேயும் மசூதிலையும் இவங்க வந்து மைக்கை வச்சுக்கிட்டு கத்துறது பேசுகிறது இதெல்லாம் பார்க்கும்போது உங்கள் அனுமதி இல்லாமல் உங்கள் காதில் விழுது. அப்போ அதை கேட்கும்போது நீங்கள் அதில் அதில் தான் உங்களுடைய கவனம் போகும். உங்கள் வேலையில் உங்கள் கவனம் போகாது, படிக்க விடாது, ஒரு வேலை செய்ய விடாது. அப்போ எவ்வளோ பெரிய இடையூறு பாருங்கள். சா ஒரு தனியாக ஒரு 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 கோயில்லையோ ஒரு மசூதிலையோ தேவாலயத்துலேயோ அவங்க மைக் வச்சு சவுண்டாக எல்லாத்துக்கும் கேட்குற மாதிரி பண்ணுறது அத் எத்தனை ஆயிரக்கணக்கான பேருக்கு இடையூறு பாருங்கள். அதனால் அந்த அதனால் வந்து நீங்கள் வந்து கோயில் இல்லாத ஊரில், கோயில் இருக்க இருக்குலையோ, நீங்கள் குடியிருக்கீங்களா, உங்கள் வீடு புதுசாக கட்ட போகிறீங்களா, ஊருக்கு வெளியில் கட்டுங்க. இதெல்லாம் பக்கத்தில் இல்லாத மாதிரி கட்டுங்க. இல்லைன்னா இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்க. எதுக்கு எதுக்கு வந்து இதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா யார் இதெல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லையா? ஆனால் இது சட்ட புத்தகத்தில் இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. மத வழிபாட்டு தலங்கள் எப்படி மைக்கெல்லாம் ஒலிபெருக்கெல்லாம் பயன்படுத்தணும்னு சட்டத்தில் இருக்குது, ஆனால் நடைமுறையில் இல்லை. எத்தனை நாளைக்கு நடைமுறையில் யாராவது ஒருத்தர் புகார் கொடுத்தா வேணால் நடவடிக்கை எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன் இந்த மாதிரி புகார் கொடுத்தான்னு கேட்பாங்க. அதில் நடவடிக்கை எடுத்தால் எவ்வளோ நாளைக்கு இது இந்த இது நடைமுறையில் இருக்கும் நடைமுறையில் இருக்கும்னு சொல்ல முடியாது. எவ்வளோ நாளைக்கு இதை நடைமுறைப்படுத்துவாங்க, எத்தனை நாளைக்கு இது நடைமுறை, திரும்ப திரும்ப புகார் கொடுக்கணுமா? அதனால தான் இந்த மக்கள் யாரும் இதை எல்லாமே சகிச்சு இதுக்கு சகிச்சுக்கிட்டே போகலாம். இல்லை வீட்டுக்குள்ளே சவுண்ட் ப்ரூஃபையும் வச்சுக்கலாம், வெளியில் உள்ள சவுண்டு உள்ளே வராத அளவுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் அந்த ரூம்லேயே தான் இருப்பாங்களா? வீட்டுக்கு வெளியில் கூட வருவாங்க. நீங்கள் அந்த வழியாக கடந்து போவீங்க. ஒரு பாட்டு போட்டுட்ருக்காங்க, ஒரு ஒரு கோயிலில் பாட்டு போட்டுட்ருக்காங்க, அது சவுண்டாக கேட்குது, அந்த வழியாக வண்டியில் போவீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஏரியாவை கடந்து போகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும். அல்லது உங்கள் வீட்டு வாசலில் நிற்பீங்க, உங்கள் வேலையாக எதாவது பார்த்துட்டு இருப்பீங்க. பசங்க படிக்க படிக்க ப படிக்கிற பசங்க அந்த வழியாக வருவாங்க, வீட்டுக்கு போவாங்க. இது காதில் விழும்போது அவங்க மன ஒருமைப்பாடை இழந்து விடுவார்கள். அவர்களால் படிக்க முடியாது, படிப்பில் கவனம் செலுத்த முடியாது.
எவ்வளோ பெரிய வன்முறை தெரியுமா இதெல்லாம்? ஒரு தனி மனித சுதந்திரத்துக்கு எதிராக இவங்க நடத்துகிற வன்முறை இருக்குல்ல. மதம் என்கிற முகமுடி அணிஞ்சு மதம் என்ன பண்ணாலும் யாரும் எதுவும் கேட்கறதில்ல. மதத்துக்கு ஒரு சுதந்திரம், மதத்தின் பேரால் நீ என்ன வேணாலும் பண்ணலாம், அப்படி ஏமாற்றலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். மதத்தின் பேரால் மூட நம்பிக்கைகளை பரப்பி மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கலாம். அது மாதிரி இது போன்ற வன்முறைகளுக்கும் மதத்துக்கு ஒரு சுதந்திரம். நீ என்ன மதத்தின் பேரால் பாட்டு போடுறியா போடு. இதே பாட்டு நீ இந்த பக்தி பாட்டு போடுறல, இதே மாதிரி இதே சவுண்டோட இப்போ மார்கழி மாதம் ஒரே பக்தி பாடு, மார்கழி மாதம் முடிகிற வரைக்கும் காலையில் ஆரம்பித்து காலைல மூன்றரைக்கு ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும், சாயந்தரம் ஆச்சுன்னா ஒரு பாட்டு. இதே சினிமா பாட்டை போட முடியுமா உன்னால்? நீ பக்தி பாடு மதத்தின் பேரால் தானே இதை நீ பண்ணுற. இதே ஒரு சினிமா பாட்டு போடேன், காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு சினிமா பாட்டு போடு. அதுவே வந்து சாயந்தரம் அஞ்சு மணி ஆனோன்னா உடனே பாட்டு போட்டு விட்டுறாங்க. அந்த ஏரியா சரௌண்டிங் ரெண்டு மூணு கிலோமீட்ரு ஒரு ஒரு இது ஒரு திண்டிவனம் ஒரு நகரம் அப்படின்னா இங்கே ரெண்டு லட்சம் பேர் இருக்கான். ரெண்டு லட்சம் பேருக்கு இந்த தொந்தரவு தான். இதுவே ஒரு சினிமா பாட்டை போட முடியுமா? நீ அப்போ எதை எந்த தைரியத்தில் போடுற? இது இந்து மதம், இது பக்தி அப்படின்னு சொல்லிட்டு மதத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த மாதிரி நீ பாட்டை போடுற. அப்போ மக்களும் அதை போய் கேட்க மாட்டேன்றாங்க, ஏன்பா அந்த மாதிரி பாட்டு போடுற அப்படின்ட்டு. இதுவே சினிமா பாட்டு போட்டால், நல்ல தமிழ் சினிமா பாட்டை வந்து காலையில் நாலு மணிக்கே போட்டாக்கா அப்போ மக்கள் என்ன சொல்லுவாங்க? அப்போவும் இப்படி தான் அமைதியாக இருப்பாங்களா? அப்போ இது வந்து இது மதத்தின் பேரால் நடக்கிறதுனா மதத்தினால்தான் மக்கள் இந்த இடையூறுகளை சகிச்சுக்கிறாங்க. இதுவே சினிமா பாட்டாக இருந்தால் ஏன்பா சினிமா பாட்டு போடுற, ஒரு மாதம் ஃபுல்லாக பிள்ளைகள் படிக்க முடியல, தூங்க முடியல, தூங்குறவங்க வேற முழிச்சிடுறாங்க, தூங்கவும் விட மாட்டேன்றாங்க. நாலு மணிக்கே பாட்டை போட்டு விட்டால் உடம்பு சரியில்லாதவங்க இருப்பாங்க, நல்லா தூ நிம்மதியாக தூங்குற நேரத்தில் அவங்க அதையும் கெடுத்துடுறாங்க. அதான் பாருங்கள், இப்போ இது சினிமா பாட்டாக இருந்தால் மக்களுக்கு கோவம் வந்துடும். இதோ பக்தி பாட்டுனா என்ன? பக்தி பாடல்களை கேட்ட உடனே என்ன ஆகிட போகுது? பாட்டு எந்த பாட்டாக இருந்தால் மன ஒருமைப்பாடு சுத்தமாக போயிடும். ஒரு வேலையில் கவனம் செலுத்த முடியாது, ஒரு புத்தகம் படிக்க முடியுமா? எதுவும் பண்ண முடியாது. மனிதர்கள் ஒருவருக்கு ஒரு பேசிக்க முடியுமா? பேச முடியும். எல்லாத்துக்கும் அமைதி தேவை. நம்ம அனுமதி இல்லாமல் நம்ம காதில் எதுவும் வர வரக்கூடாது. நம்ம வந்து இவங்க பாட்டு ஒரு பாட்டை போடுறோம், நம்ம அனுமதி இல்லாமலே நம்ம காதில் வந்து விழுது. அதனால் இதெல்லாம் என்ன பண்ணுறது? இப்படி சகிச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரியாவது கோபத்தை வெளிப்படுத்திட்டு போக வேண்டியதுதான் இருக்குது. முறையாக போய் ம நடவடிக்கை இதெல்லாம் வந்து ஏன் இதெல்லாம் வந்து காவல்துறைக்கு தெரியும்ல, தெரிஞ்சாலும் அவங்க எதுவுமே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. என்ன பண்ணுறது?